நம்மளுக்கு எல்லா சங்கடத்தையும் தடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவராக இருக்கார் மகா கணபதி. அந்த கந்திஷ்டி போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மகா கணபதி ஹோமங்கிறதே ஸ்டார்டியே மகா கணபதி பூஜை பண்ணி கலசாவாகனம் பண்ணி அப்புறம் ஹோமங்கள் மகா கணபதி ஹோமம் பண்ணுறது. மகா கணபதிக்கு ஒசத்தியாக விளக்கு என்ன சொன்னது, நெய் விளக்கு சொல்லியிருக்கு. நெய் விளக்கால அவர் விளக்கேற்றணும். வீட்டுக்குள்ள நைவேத்தியம் பண்ண வஸ்து கோவிலில் கொடுக்குறாங்கன்னா கோவிலில் கொடுக்குற பிரசாதம் கோவிலோட போயிடணும். கணபதிக்கு பவர் ஜாஸ்தி. சங்கடத்தை போக்க, விக்னத்தை போக்க, நல்லது நடக்க சங்கடக சதுர்த்தி தோறும்.
Sriram Guru Ji சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளுக்கு விளக்கம் தர வந்திருக்கிறார் Sriram Guru Ji. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கம்மா.
ஆஹ் குருஜி, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் வரக்கூடிய தெய்வீக வழிபாட்டு நாட்கள் என்னன்னு நம்ம நேயர்களுக்கு தெளிவாக சொல்ல முடியும்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வக்கரதுண்ட மகாகாயா கோடிசூரிய சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. நம்ம மாதந்தோறும் வரக்கூடிய விசேஷ நாட்களாகவும் எடுத்துக்கலாம், விசேஷ தினமாகவும் எடுத்துக்கலாம், விசேஷ திதியாகவும் எடுத்துக்கலாம். அதில் முதல்ல வரக்கூடியவர் சங்கடக சதுர்த்தி நிவர்த்திகாரகர், சங்கடத்தை போக்குறவர் மகாகணபதி.
ம்.
இந்த மகாகணபதியை வழி போ வழிபடுற முறைங்கிறதோட எவ்ரி சங்கடக சதுர்த்தியும் போதும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கோவிலுக்கு போகிறோம், அபிஷேகம் பண்ணுறோம், நம்மளால் முடிஞ்ச நைவேத்தியத்தை கொடுக்குறோம்.
ம். ம்.
அதை வீட்டிலேயே வழிபடலாம்.
ம். ம்.
முதல்ல வீட்டில் வழிபடணும், அதுக்கப்புறம் தான் கோவிலுக்குன்னு போகணும்.
ம்.
அதான் மாதா பிதா குரு தெய்வம்னு தெய்வம் கடைசியில் இருக்கார்.
ம். ம்.
மகாகணபதி என்ன பண்ணுறாருன்னா நம்மளுக்கு எல்லா சங்கடத்தையும் தடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவராக இருக்கார் மகாகணபதி.
ம்.
அப்படிங்கிற போது முதல்ல மகாகணபதியை வணங்கணும். அந்த மகாகணபதி எப்படி வணங்கணும்னா அந்த காலத்தில் சுவாமி படம், இப்போ நம்ம மகாகணபதி சரஸ்வதி லக்ஷ்மின்னு நம்ம இப்போ எல்லா இடத்துலையும் மூணு சேர்ந்து இருக்குது.
ம். ம். மூன்று. ஆ. ஆமா.
அந்த காலத்தில் மகாகணபதி தனி ஃபோட்டோவே இருக்கும்.
ம். ம்.
எல்லாரும் மகாகணபதி தனி ஃபோட்டோவாக வாங்கி வீட்டில் வச்சுட்டு மூணும் சேர்ந்து வச்சுக்கிறது தனியாக இருக்கட்டும்.
ம். ம். ம்.
சங்கடத்தை நிவர்த்தி பண்ணணும், எனக்கு ஏதாவது வேண்டிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு மகாகணபதி ஃபோட்டோவை கற்பக மகாகணபதி வச்சுக்கலாம், சித்தி புத்தி மகாகணபதி வச்சுக்கலாம்.
ம். ம்.
சித்தி புத்தினா ஒய்ஃப் இல்லாத சித்தி புத்தி மகாகணபதி, இல்லை பிள்ளையார்பட்டி மகாகணபதி வச்சுக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி மகாகணபதி சுவாமி
இந்த கண்டிஸ்ரீ விநாயகர்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்குங்களே.
கந்திருஷ்டி மகாகணபதி படத்தை வீட்டில் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
அது ஹோமத்தில் பிரசித்தியாக சொல்லியிருக்கு. யாருக்கா கந்திஷ்டி, எல்லாருக்கும் கந்திஷ்டி இருக்கும் இல்லை.
ம். ம். ம்.
இப்போ நம்ம ஒரு வீடு வாங்குகிறோம், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறோம், ஒரு ஹோமங்கள்லாம் பண்ணுறோம், கணபதி ஹோமம் பண்ணுறோம், எல்லா ஹோமம் பண்ணுறோம் வரும்போது அந்த கந்திஷ்டி போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மகாகணபதி ஹோமங்கிறதே ஸ்டார்ட்டியே மகாகணபதி பூஜை பண்ணி கலசாவாகனம் பண்ணி அப்புறம் ஹோமங்கள் மகாகணபதி ஹோமம் பண்ணுறது.
ம். ம்.
கந்திருஷ்டி படமானப்பட்டது இப்போ பிரபலமாக இருக்குது. அதை எல்லாரும் வாசலில் வச்சுக்கிறது, கணபதியை தூக்கி காரோட டேஷ்போர்டில் வச்சுக்கிறது, அப்படிலாம் வச்சுக்காம பூஜை பண்ணுற ஒரு சுவாமின்னு நினச்சிக்கணும்.
ம். ம், ம்.
ஒரு டேஷ்போர்டில் வச்சுட்டேன்னா கீழே நம்ம பாதம் இருக்கும், அவருக்கு மரியாதை கொடுக்காத அளவுக்கு இருக்கும்.
ஆமா.
ஏன்னா மகா கணபதி மேலே அபிப்பிராயம் இருக்கலாம், எந்த சுவாமியுமே இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம். ம், ம்.
மகா கணபதியை வணங்கணும் அப்படின்னா வீட்டில் தனியாக ஒரு படம், மகா பிள்ளையார் படத்தை வாங்கிட்டு சங்கடக சதுர்த்தியும் போது நம்மளால் முடிந்த ஒரு வஸ்து அப்படின்னு இல்லாமல் முடிஞ்ச வஸ்து தான் அவர் நைவேத்தியமாக வச்சுருக்கார்.
ம். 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 ம்.
கரும்பு முடியும், அதுக்கப்புறம் அவல் நம்மளால் முடியும், நெல் பொறி கிடச்சிரும், தேன் கிடச்சிரும், கொப்பரை தேங்காய் கிடச்சிரும்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறமா வந்து சத்து மாவு, சத்து மாவுன்னா கஞ்சி மாவுன்னு சொல்கிறது, அந்த கஞ்சி மாவு கிடச்சிரும்.
ம்.
அஷ்ட திரவியம், எட்டு திரவியத்தை போட்டு நாங்கள் கணபதி ஹோமத்தில் அதை தான் யூஸ் பண்ணுறோம், அதுதான் ஹோமத்துக்கே பண்ணுறோம், பிரசாதமாக கொடுக்குறோம்.
ம். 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 ம்.
அந்த திரவியத்தை ஒரு பதினோரு பேருக்கு கொடுக்குற மாதிரி ஒரு நைவேத்தியத்தை பண்ணி அந்த பதினோரு பேருக்கு படைக்கிற மாதிரி ஒரு நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியத்தை பண்ணி பத்து பேர் கொடுக்கறது நல்லது.
அதாவது அன்னதானம் மாதிரி சொல்ல வரீங்களா எப்படி?
அன்னதானத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம், ம்.
இது நைவேத்தியம்னா என்னென்னா மகாகணபதிக்கு பிரீதியான ஒரு வஸ்துவை அவர் கொடுக்கறது, சங்கடத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக சங்கடக சதுர்த்தி அப்படின்னு பேர்.
ம். ம், ம். ம்.
சங்கட ஹர சதுர்த்தி, ஹரனா ஹரையோட போயிடணும், இந்த இந்த ஒரு விஷயத்தோட நம்மளுக்கு போயிட்டு நல்லது வரணும், முடிஞ்சது.
சதுர்த்தி. ம். ஓகே. சங்கடங்கள் இதோட முடியுதுங்கிற மாதிரி தான்.
ஆ அதுதான் சங்கட ஹர சதுர்த்தி.
ம்.
அதுக்காக தான் விநாயக சதுர்த்திக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம், ம்.
சங்கடக சதுர்த்திங்கிறது ஒரு மாதத்தில் ரெண்டு வரும்.
ம்.
சுக்லபட்ச சங்கடக சதுர்த்தி வரும், சதுர்த்தி வரும், கிருஷ்ணபட்ச சதுர்த்தி.
ம்.
இந்த ரெண்டு சதுர்த்தி சங்கடக சதுர்த்திங்கிறது ரொம்ப விசேஷமாக எல்லா முக்கு பிள்ளையா முக்கில் தான் இருப்பார் இந்த பிள்ளையாரான மாட்டவர்.
ம். ம். ம்.
முக்கில் இருக்கிற பிள்ளையாருக்கு அபிஷேகம் நடக்கும், ஆராதனை நடக்கும், விசேஷ அபிஷேகம் சாயங்கால வேலையும் நடக்கும்.
ம், ம்.
காலம்பரை நடக்கிறதோட சாயங்காலம் விசேஷமாக நடக்கும்.
ம்.
அதே சாயங்காலத்தில் நம்ம நம்ம வீட்லேயும் பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ம். இப்ப வந்து இது கோயில்ல தான் அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க சங்கடஹர அந்த நேரத்துல வந்துட்டு.
சங்கடக சதுர்த்தி கோவிலில் தான் பண்ணணும்லாம் இல்லை, நம்ம வீட்லேயும் பண்ணலாம்.
ம்.
சின்னதாக ஒரு பிள்ளையார் கருங்கல்ல வாங்காமல் மாவு கல்லுன்னு வச்சுருப்பாங்க.
ம். ம், ம்.
பிள்ளையார் மாவு கல்லுன்னு இருக்கும். மாவு கல்லுக்கு வந்து ஆக்கிரஷ சக்தி கம்மி தான்.
ம்.
கோவிலில் வைக்கிற மாதிரி கருங்கல் வச்சோம்னா நம்மளுக்கு ஆக்கிரஷ சக்தி ஜாஸ்தி, அதுக்கு நைவேத்தியங்களும் உண்டு, நித்திய பூஜை உண்டு.
ம்.
மாவு கல்லை வச்சுட்டோம் அப்படின்னா சுவாமிக்கு சங்கடக சதுர்த்தி, எனக்கு இந்த கஷ்டங்கள் நிவர்த்தியானோ, இந்த வீடு வாங்க போகிறேன், இந்த லோன் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிறேன், என்னோட பொண்ணு கல்யாணத்துக்கு வேண்டிய பணங்கள் இன்னும் கிடைக்கல, இன்னும் நெருங்கிட்டே இருக்குது, எப்படி கிடைக்க போகிறதுன்னு தெரில.
ம்.
நிறைய விஷயங்கள் உத்தியோகம் உத்தியோகம்தான் நம்மளுக்கு பிரதானமாக இருக்குது.
ஆமா.
அதனால் உத்தியோகம் வந்து கிடைக்கணும், எனக்கு தடை போட்டுகிட்டே இருக்குன்னா அருகம்புல்ல எடுத்துகிட்டு போனாலே, ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, அருகம்புல் சுவாமிக்கு அந்த சங்கடக சதுர்த்தி அன்னைக்கு ஆரம்பம்.
ம்.
முதல் சங்கடக சதுர்த்தினும் போது வேலை இல்லாத போதோ எது வேணுமோ அருகம்புல் எடுத்து சுவாமிக்கு அர்ச்சனையை பண்ணிட்டு அந்த அருகம்புல் எடுத்து காஞ்சாலும் பரவாயில்ல, நம்மளோட பேக்கில் வச்சுட்டு இன்டர்வியூ போகலாம், கல்யாணம் பொண்ணு பார்க்க போகலாம், கிரகப்பிரவேச லோன் கிடைக்கிற இடத்துக்கு பேங்க்குக்கு போகலாம்.
ம். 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 ம்.
நிவர்த்தி பண்ணி நல்லது நல்லது கொடுத்துட்டு வருவார்.
ம்.
மகா கணபதிக்கு ஒசத்தியாக விளக்கு என்ன சொன்னது, நெய் விளக்கு சொல்லியிருக்கு.
ம்.
நெய் விளக்கால அவர் விளக்கேற்றணும்.
ம்.
நெய் உருக உருக நம்ம கஷ்டங்கள் உருகி போயிடும்.
உருகி போகும்னுவாங்க. ம்.
அதனால் சங்கடக சதுர்த்தி மகா கணபதியோட பரிபூர்ண கிருப்பை எப்படி கிடைக்கணும்னா நம்ம கோவிலை தேடி போய் தான் போய் பண்ணணும் இல்லை, வீட்டில் ஒரு படத்தை வச்சுட்டு ஒரு ஒரு மரம் பூவை வாங்கி போடுறதோட அருகம்புல் மாலை வாங்கி போடலாம்.
ம். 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 ம்.
அது மாலையே கிடைக்கலனாலும் அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணாலே போதும். அவரு
ஐயா, இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம். இப்போ கோயில்ல வந்துட்டு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தம் கொடுக்குறாங்க, அப்புறம் அபிஷேகம் பால் அபிஷேகம் நெய் அபிஷேகம் பண்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா
இதை கொண்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம அதை மறுபடியும் அபிஷேகம் பண்ணலாமா?
மறுபடியும் அபிஷேகங்கள்லாம் பண்ண முடியாது.
ம்.
அபிஷேக பிரசாதமாக நம்ம வச்சுக்கலாம்.
ம். ம்.
அதுவும் எந்தெந்த பிரசாதம் எடுத்து தீர்த்தம், அபிஷேக தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தெளிக்கலாம்.
ம். ம்.
யாருக்கா பயந்து இருந்தாங்கன்னா மூஞ்சில தெளிக்கலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயத்த அபிஷேக தீர்த்தத்தை பண்ணலாம்.
ம்.
பால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பாலை பிடிச்சின்னு வந்து வீட்டில் கொண்டு ஒன்று அதை பாலை எடுத்துன்னு வந்தால் பிரசாதமாக ஆக்கொள்ளணும், சாப்பிட்றணும், கொண்டு குடிக்கணும், இல்லை பத்து பேர் கொடுக்கணும்.
ம். குடிச்சிடணும். ம். ஓகே.
அதை கொண்டு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டில் வச்சுக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு.
ம். ம்.
அதே மாதிரி வந்து இந்த சுவாமியோட பஞ்சாமிர்தம் இந்த பிரசாதங்கள் கிடைக்கும், சக்கரை பொங்கல் பிரசாதமாக கிடைக்கும்.
ம்.
ஒன்று கோயிலுக்குள்ளேயே பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வந்துடணும்.
ம். ம்.
வீட்டுக்குள்ளே நைவேத்தியம் பண்ண வஸ்து கோயிலில் கொடுக்குறாங்கன்னா கோயிலில் கொடுக்குற பிரசாதம் கோயிலோடு போயிடணும், வீட்டுக்கு கொண்டு வரப்படாது.
ஐயா, இந்த இடத்துல ஒரு சின்ன ச- வீட்டுக்கு ஏன் கொண்டு வரக்கூடாது? ஏன்னா சில பேர் வயசானவங்க இருப்பாங்க, அவங்களால கோயிலுக்கு வர முடியாது.
அவங்களுக்காக வேண்டிட்டா போகிறோம். அந்த பிரசாதம் விபூதி பிரசாதம் எடுத்துன்னு போங்களேன், விபூதி பிரசாதம் கொண்டு போய் கொடுக்கலாம்.
ம்.
அந்த பிரசாதம் கொடுக்கறதுனால தான் அவங்க வியாதி போகும்னா இல்லையே.
ம். இல்ல, அவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும் இல்லையா?
அதுக்கு அதுக்கு தான் அதுக்கு தான் அந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
வீட்டில் அந்த மாதிரி விசேஷம் அவங்க வர முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டில் பூஜை பண்ணுங்க. நீங்கள் மந்திரம் சரிய வேண்டாம்.
ம்.
வக்கரதுண்ட மகாகாய கோடி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஸ்லோகம்.
ம்.
சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா அப்படின்னா வக்கரத்தை போக்கி துண்ட வக்கர துண்ட மகாகாய நல்ல பிரம்மாண்டமான கொடுக்கணும்.
ம். ம்.
சூரிய கோடி சூரியனோட ப அந்த ஒளி பட்டா நம்மளுக்கு எப்படி இந்த லைட்டு படும்போது நம்மளுக்கு ஒரு பிரைட்டாக தெரியணுமோ இல்லையோ, அந்த மாதிரி சூரிய கோடி சமப்பிரபா, சமம்னா எல்லாரும் சேர்ந்த மாதிரி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா.
ம். ம். ம்.
நான் என்னென்ன காரியத்தில் எடுத்து வைக்கிறேனோ நிர்விக்னமாக நடக்கணும்.
ம்.
நிர்விக்னம் குருமே தேவா, குருவோட கிருபையோட தேவா சர்வ காரியேஷு சர்வதா.
ம்.
நான் என்னென்னலாம் நினைக்கிறேனோ சர்வ காரியேஷு சர்வதா, சர்வதானா நடக்கணும், நடந்துரும்னு அர்த்தம்.
ம். ம். இப்போ நீங்க சொன்னீங்க, ஒரு பக்கம் வேலைக்காகவோ திருமணத்துக்காகவோ.
வீட்டுக்கோ இதுக்கு வந்து எல்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னோம்.
ஆமா
இதை தாண்டி குடும்பத்துல பல பிரச்சனைகள்லாம் வருது, மன நிம்மதி இல்லாம இருக்காங்க, ஒரே வீட்டுக்குள்ள இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச கூட மாட்டாங்க.
ஆமா
அந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டுல வந்து இந்த மாதிரி நேரங்கள்ல, இந்த சங்கடகர சதுர்த்தி நேரங்கள்ல ஸ்பெஷலான பூஜைகள்லாம் பண்ணலாமா? அது எப்படி பண்ணலாம்?
பண்ணலாம். அது என்னன்னா, இப்போ ஸ்பெஷல் பூஜைங்கிறது ஒரு சங்கடமாக இருக்குது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டையாக இருக்குது, ஹஸ்பண்ட் என்னை விட்டுட்டு இந்த பொண்ணானப்பட்டவள் டைவர்ஸ் ஆகணும், எனக்கு போகணும், எனக்கு டைவர்ஸ் ஆகியே ஆகணும், என்ன சண் சின்ன சண்டையே பெருசாகிடும், அந்த மாதிரிலாம் இருக்கிற ஒரு விஷயத்துக்கு மகா கணபதி ஹோமம் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
இல்லை மகா கணபதி பண்ணுறது ஹோமம் நிறைய பேர் நிறைய அதிகம் ஒரு ஒரு பேரும் ஒரு ஒரு காஸ்ட் கேட்கறதுனால ஒரு வேளை தயங்கலாம், கணபதி ஹோமம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, என்ன பண்ணணும், எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னு.
ம். ம்.
அதனால் மகா கணபதி ஹோமம் பண்ணிக்கலாம்.
ம்.
ஹோமம் பண்ண முடியல அப்படின்னா தேங்காய் பூர்ணம் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் பூர்ணத்தை வெள்ளத்தில் போட்டு பூர்ணமாக ஒடிச்சு நல்லா உருட்டி மகா கணபதிக்கு வச்சுட்டு, அப்பா எனக்கு இந்த காரியத்தை நல்லபடியாக நடத்தி கொடுன்னா நடத்தி கொடுத்துருவாரு.
ம். ம். அதுக்கான ஹோமங்கள் ஏதாவது இருக்கா? அதாவது ஜபம் பண்ற மாதிரி ஏதாவது?
ஜபம்லாம் யாருக்கும் பண்ணுறதுக்கு வேண்டிய அதிகாரங்கிறதோட பண்ற பண்ணுறதுக்குரிய எடுத்துக்கணும்.
ம். ம்.
நம்ம ஜபத்தை எடுத்துக்கணும், மூலமந்திரமாக எடுத்துக்கணும். அந்த மூலமந்திரம் எடுத்துட்டா நித்திய ஜபம் பண்ணணும். சங்கடக சதுர்த்திக்கும் ஜபத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது.
ம். ம்.
மூல மந்திரம் எடுத்துட்டா நித்தியம் சொல்லணும், எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம். ம்.
ஒரு நாளைக்கு இவ்வளோ கவுண்ட்ஸ் இருக்குது, அந்த மாதிரி கவுண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம். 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 ம்.
அதெல்லாம் சாத்தியப்படாது.
சிம்பிளான ஏதாவது சொல்லுங்க மந்திரங்கள்.
சிம்பிளான மந்திரங்கிறதோட ஸ்லோகமாக சொல்கிறேன், சரிங்களா?
ஸ்லோகமா சொல்லிக்கலாம். ம்.
மூஷிக வாகன மோதக அஸ்தா சாமரகரண விளம்பித சூத்ரா விக்ன விநாயக பாத நமஸ்தே அப்படின்னு இந்த ஒரு ஸ்லோகம்.
ம். ம். ம்.
இந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் மகா கணபதியை வழிபட்டாலும் சரி, இல்லை வக்கரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா கணா, நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், கணானாந்த்வா கணபதிம் அவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்திரவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னு ஊதிபிகி சீதசாதனம்.
ம்.
இது மந்திரம்.
ம்.
இந்த மந்திரத்தை எடுத்துக்கணும்னா நிறைய ப்ராசஸ் இருக்குது. இந்த ஒரு ஸ்லோகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
ஸ்லோகத்தை சொல்லி அதெல்லாம் ஸ்லோகத்தோட மகாகணபத்தியை நமோ நமஹா, விநாயகாய நமோ நமஹா, அந்த ஒரு வேர்டை வச்சுட்டே மகாகணபதி பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ம். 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 ம்.
நம்மளுக்கு நம்ம மகாகணபதி எப்படி நம்மளை செக் பண்ணுவார் அப்படின்னா, நீ எந்த மந்திரம் சொல்கிறியோ தந்திரம் சொல்கிறியோ எது சொல்கிறியோ, என்ன உன் அண்ணனா பார்க்குறியா, தம்பியா பார்க்குறியா, என்ன குழந்தையா பார்க்குறியா, குழந்தைன்னா குழந்தையா வருவார் இல்லையா? ஒரு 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 பெரிய படத்தில் கூட ஐயர் இருப்பார், குழந்தைக்கு உபதேசம் பண்ணுவார் மகாகணபதி. எப்படின்னா இவர் பண்ணுற இவ்வளோ வருஷ காலமாக மந்திரங்கள் சொல்லி அவருக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லா விஷயத்தையும் பண்ணுறவருக்கு பிள்ளையார் காட்சி கொடுக்கல.
ம்.
அவர் பையனுக்கு ஒரு நாள் ஒரு வேற எங்கேயோ போகக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அவர் போகிறார். மகாகணபதிக்கு இந்த பிள்ளையார் கோயிலுக்கு நீ போய் நம்ம கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணுப்பாங்கிறார். அங்கே போகிறார். அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? ஏழு வயசு குழந்தை. அந்த குழந்தையானப்பட்டவர் நைவேத்தியத்தை எடுத்துன்னு போய் பிள்ளையார் சாப்பிடுப்பா, மகா கணபதி சாப்பிடுப்பாங்கிறார்.
ம்.
சாப்பிட மாட்டேங்கிறார் அவர். நீ சாப்பிடலன்னா முட்டிப்பங்கிறார்.
ம்.
முட்டிக்கிறார், மகா கணபதி காட்சி கொடுக்குறார். இந்த மாதிரி கணபதிக்கு பவர் ஜாஸ்தி.
ம்.
சங்கடத்தை போக்க, விக்னத்தை போக்க, நல்லது நடக்க சங்கடக சதுர்த்தி தோறும் கோவிலில் போயிட்டு அபிஷேகத்தை பா பாருங்கோ, தப்பு கிடையாது.
ம். ம்.
வீட்லேயும் படத்தை வச்சு அந்த ஒரு பூஜையை பண்ணி அந்த ஒரு சம்ஸ்காரத்தை பண்ணி சங்கடத்தை போக்குறதுக்காக நமக்கு சந்தோஷமா கோவிலில் போனால் நூற்றுக்கு நூறு பேரோட ஒத்தரா நிற்கலாம்.
பண்ணலாம். ஆ.
வீட்டில் பண்ணால் நம்ம வீடு, நம்ம மகாகணபதி, நம்ம ஒரு பூஜை பண்ண ஒரு திருப்தி இருக்கும்.
ம்.
அதனால் வீட்டுக்குள்ளே பூஜை பண்ணி மகாகணபதி பரிபூர்ண கிருபையை எல்லாரும் பெற்றிருக்கணும்.
ம். ரொம்ப தெளிவா நம்மளுடைய தெய்வீக சேனலுக்கு நீங்க அழகா சொல்லியிருக்கீங்க. இதை நம்மளுடைய மக்கள் எல்லாருமே கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க நம்புறோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.